இப்போ வந்து இந்த பதிவு எதுக்குன்னா, நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து அம்மா எனக்கு புக்ஸ் போட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட் மூலியமாக கேட்குறீங்க, ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, எங்களால் வர முடியலம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பரவாயில்ல, நீங்கள் வர முடியாததுனால நீங்கள் கேட்குறீங்க. இப்போ வந்து இந்த சக்கரத்தை வந்து நாங்கள் நேராக போடுறோம். இந்த எந்திரத்தை நேராக போட்டு இதில் உள்ள வரிகளை நேராக போட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். இப்போ நாங்கள் புக்ஸாக போடும் போது இயந்திரம் ஒரு எழுத்துக்கள் மாறினாலும் உங்கள் தலையெழுத்தே மாறிடும். அதனால தான் உங்களுக்கு வந்து நேரடி கிளாஸு, நேரடி எந்திரம், மந்திரம், தந்திரம் இது மூணுமே நாங்கள் நேரடியாக கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறது இதுக்காக தான். இதில் ஒரு எழுத்து மாறினாலும், இப்போ நம்ம சரவண பாபா கொடுத்தது வேறு எழுத்து, ஒரு எழுத்து மாறினாலும் தலையெழுத்தாக இந்த எந்திரம் வந்து வேறு வேலையை செய்யும். இப்போ நீங்கள் நேராக பயிற்சி எடுக்கும் போது இது நாங்கள் நேர் மூலியமாக நாங்கள் போட்டு காமிக்கிறோம். இது காமிக்கும் போது உங்களுக்கானதும் புரியும், நீங்கள் செய்முறையும் புரிஞ்சு செய்வீங்க. இப்போ நாங்கள் புக்கு போட்டு கொடுத்துட்டா இதில் என்ன புரியும் உங்களுக்கு? மந்திரம் புரியுமா? இப்போ இதில் வந்து இந்த ஒரு சக்கரத்தை நாங்கள் ஏழாக பிரிக்கிறோம். ஏழாக பிரித்து இது ஏழாக இப்போ இந்த ஒரு சக்கரத்தை வச்சு நாங்கள் ஏழாக பிரித்து இங்கே எதிர்க்க போட்டு காமிக்கிறோம். நீங்கள் சக்கரங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ நான் சக்கரங்களை காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ இந்த புக்ஸை நாங்கள் கொடுத்தோம்னா உங்களுக்கு புரியாது. ஒரு எழுத்துக்கள் பிழையானாலும் முதல் கோண முற்றிலையும் கோணன்ற மாதிரி ஒரு எழுத்து தப்பானாலும் மந்திரம் தலைகீழாக வேலை செய்யும். அதுக்கு தான் உங்களுக்கு நேரடியாக நாங்கள் தீட்சை கொடுத்து நேரடியாக இயந்திரம் போட்டு மந்திரம் கொடுத்து எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுக்குறது நேரடியாக வரணுன்றது இதுக்காக தான் உங்களுக்கு புக்கு போட்டு கொடுங்கம்மான்னு சொல்லி கொஞ்ச நேரம் ஆகாது நான் போட்டு கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து ஆன்லைன் கிளாஸ் கேட்குறீங்க, அம்மா ஆன்லைனில் எங்களால் வர முடியல, நடத்துங்கம்மா, ரொம்ப தூரமாக இருக்குதுன்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால் வந்து இப்போ நாங்கள் வந்து நீங்கள் ரொம்ப தூரமாக இருக்கிறீங்கன்னு சொல்லி ஆன்லைனில் நடத்தினா உங்களுக்கு புரியாது. ரெண்டு வார்த்தைகளை சொல்லுவோம், ஒரு வார்த்தைகளை விட்டுடுவீங்க. அப்புறம் தலைகீழாக வேலை செய்யாமல் தலைகீழாக வேலை செய்யுதுன்னு கேட்பீங்க. இதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் நேரடி தொலைக்காட்சி மூலிமா நேரடியாக நாங்கள் போடுறோம், நேரடியாக நடத்துகிறோம். தேவைப்படுறவங்க நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்த கிளாஸ் எப்போ, நிறைய பேர் நேற்றுலேருந்து ஒரு 20 கால் பண்ணியிருக்கிறீங்க. அடுத்த கிளாஸ் எப்போன்றது நான் சேனலில் போடுறேன், அதை பார்த்து நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கோங்க. வெகு சீக்கிரத்தில் அடுத்த கிளாஸ் வைப்போம். வர விரும்புகிறவங்க நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.